ஆனால் வந்து சில விஷயங்கள் வாழ்க்கையில் யூகிக்க முடியாத நிறைய இருக்குது. அப்படியேப்பட்ட விஷயங்களில் தான் வந்து சினிமா. ஸோ அந்த மாதிரி சில டேரக்டர்ஸ் வந்து படம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தீர்மானிச்சிடலாம். சில டேரக்டர்ஸ் நம்ம வந்து படங்கள் வந்து எப்படி இருக்குன்னே தீர்மானிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியான ஒரு இதை சேர்ந்த இயக்குனர் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு புதுமையான படங்கள். அதாவது வந்து வித்தியாச டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து படத்தை வந்து தமிழ் சினிமாவை வந்து வந்து ஹாலிவுட் தரத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இவங்களுடைய படங்கள் படைப்புகள்லாம் இருக்கும். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கே பாக்யராஜ் சார் இருக்காங்களா, அவங்களுடைய அசிஸ்டண்ட்டாக தான் இருந்தாங்க. இவங்க வந்து புதிய பாதை அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக வந்து அறிமுகமானாங்க, தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா வந்து அபூர்வ சகோதரர்கள் படத்துக்கு வந்து இணையாக வந்து அந்த நேரத்தில் வந்து 1987 வந்து இறங்கிச்சு. ஆனால் அந்த படம் பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு முன்னால் சிவா படம் இறங்குச்சு, ரஜினிகாந்த் நடித்த சிவா படம், அப்புறம் கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள், அப்புறம் பார்த்திபன் நடித்த பாறை, இந்த மாதிரியான படங்கள் வந்து இடம்பெற்றுச்சு. இதில் பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து புதுமுக டைரக்டர், புதுமுக நடிகர். ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து தெரிஞ்சவங்க. ஸோ எல்லா படமே வந்து மூணு படமே வந்து சரிசமமாக ஓடிச்சு. அதில் பார்த்திங்கன்னா புதிய பாதை வந்து நல்ல பேர் வாங்குச்சு. இவருக்கு நல்ல பேர் வாங்குனதோட மட்டும் இல்லாமல் நேஷனல் அவார்டும் கிடச்சிச்சு இந்த படத்துக்கு. ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைரக்டர் பார்த்துருப்போம். இவங்களுடைய படைப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ இவங்க நடித்த ஆளாகி படம், அப்புறம் வெற்றி கொடிக்கட்டு, இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் வந்து வடிவேலு சாரோடைய இவங்க அடிக்கிற அந்த காமெடிகள், லூட்டிகள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து எவர் க்ரீன் தான் சொல்லணும். இன்னும் ஒன்று நம்ம வந்து அதை வந்து ரசித்து பார்க்கலாம், அந்தளவு இருக்கும். பச்சை குதிரை, கோடிட்டங்கள் நிரப்புக, கதை திரைக்கதை வசனம், அப்புறம் ஒத்த செருப்பு, அப்புறம் இடையில கூட ஒரு படம் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோரியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் வந்து புரிஞ்சிருக்கும், ஆனால் கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கும். சிலருக்கு வந்து புரியாது. ஏன்னா வந்து இது இவரையும் வந்து கமல்ஹாசன் சாரையும் கிட்டத்தட்ட ஒன்று போல் சொல்லலாம். ஏன்னா கமல்ஹாசன் சார் வந்து அப்போ எடுத்த படங்கள்லாம் இப்போ வந்து 2021 நடக்குன்னா இது வந்து அவங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலே அட்வான்ஸாக ஒரு சில படங்கள்லாம் எடுத்துட்டாங்க. அந்த அன்பே சிவம், பஞ்சதந்திரம், அந்த மாதிரி உள்ள படங்கள்லாம் வந்து காமெடிகள் நிறைய இருக்கும். ஸோ அந்த படங்களும் நல்லாயிருக்கும். ஸோ அன்பே சிவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கதை, படத்துடைய கதை கரு நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா அப்போ வந்து மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியவில்லை. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே இதை கொண்டாடுறாங்க. ஸோ சேம் தான், அந்த மாதிரி தான் வந்து டைரக்டர் பார்த்திபன் அவர்கள் இயக்கின படமும் வந்து அந்தளவு அந்த காலத்தில் வந்து கொண்டாடப்படவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து நல்லா பேசப்படுது, பேசும் பொருளாகவும் இருக்குது. காரணம் வந்து அவங்க வந்து அந்தளவு ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அதை வந்து அட்வான்ஸாக வந்து யோசிக்கிறவங்க. ஸோ அந்த ஜானரில் தான் பார்த்திங்கன்னா வந்து Teenzபடத்தை எடுத்திருக்காரு. இப்போ பார்த்திங்கன்னா சங்கர் அவங்க வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர். ஸோ அவர் படத்துக்கு வந்து ஒரு போட்டியை வந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. போட்டியான்னு சொல்ல முடியாது. ஸோ அவர் படத்தை எடுத்து இறக்குன நேரத்தில் இவரும் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து வேறு, இவர் வேறு. ஏன்னா அவர் பார்க்குற ஜேனல் வேறு, இவர் பார்க்குற ஜேனல் வேறு. அது நம்ம வந்து ஒரு கம்பேரிசன் பண்ண வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைகள் இருக்கும். பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஹியூஜ், இவரும் வந்து பெரிய ஹியூஜ் தான். பட் வந்து இவர் வந்து ஒரு விஷன் வேறு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு கதைக்கருவில் இயக்கியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ் உள்ள படமாக வந்து இந்த படம் வந்து இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து காமிக்கிறாங்க, செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த படத்துடைய ஸ்டோரியை சொல்லி நான் வந்து ஸ்பாயில் பண்ண விரும்பலை. ஆனால் படம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மையக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 குழந்தைகளை மையமாக வச்சு அந்த படத்தை எடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து படம் வந்து ஜேனலை வந்து தழுவி போகுது. அதான் அந்த படத்துடைய கதைக்கரு. ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூலை கட்டடிச்சிட்டு அவங்க வந்து ஒரு நாள் ஒரு நாள் வந்து தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அது போகிற வழியில் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு மையமாக வச்சு அந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாங்க. படம் வந்து சூப்பர், நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா வந்து படத்துக்கு வந்து அதுவும் குழந்தைகளை வந்து மையமாக வச்சுக்கிற படங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. கடைசியாக பார்த்திங்கன்னா அஞ்சலி படத்தை தான் சொல்ல முடியும். அதுக்கு பிறகு எந்த படங்களும் சொல்கிற அளபடியாக எதுவும் இல்லை. ஏன்னா அந்த படங்கள் தான் வந்து அந்த படம் தான் வந்து இன்றளவும் பேசப்படுகிறது, பேசும் பொருளாகவும் இருக்குது. ஸோ ஆனால் இது வந்து ஒரு குழந்தை படமாக இருக்குது. இது வந்து பிற்காலத்தில் பேசப்படும் அப்படிங்கிறது எல்லா தரப்பு மக்களுடைய இப்போதைய விருப்பமாக இருக்குது. ஏன்னா அந்தளவு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதாவது அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புதிய படம் அவர் இயக்கும் போதே வந்து அது வந்து ஒரு டைட்டில் கார்டு போட்டிருப்பார். ஒரு என்னென்னா தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு நன்றி அப்படின்னு போட்டிருப்பார். என்ன அப்படிங்கிற போதுன்னா இவருடைய படங்கள் வந்து ஒரு சயின்ஸ் சம்மந்தமான சில விஷயங்கள் அப்பப்போ இருந்துகிட்டு இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து அவர் வந்து காட்டியிருப்பார். அது எந்தளவு யதார்த்தமாக இருக்கும், எந்த அளவு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து படத்தை பார்க்க பார்க்க தான் தெரியும். ஏன்னா ஒத்த சிறு படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஆளாகவே இருந்து நடிச்சிருப்பார். அது மாதிரி இரவின் நிழலில் ஒரு படம் வந்துச்சு. அந்த படமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரே மாதிரியான அரைச்சமாகவே அரைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அரைச்சமாகவே அரைக்கணும் அப்படிங்கிறது வந்து இவருடைய விருப்பம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான படங்கள் வந்து வந்திருக்குது. பட் பார்த்திங்கன்னா அது வந்து இன்றளவும் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் வந்து பெரிய லெவலில் வந்து போகணும் அப்படிங்கும்போது வந்து தமிழ் சினிமாவில் வேறு லெவலில் கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து இவருடைய விருப்பமாக இருக்குது, இருந்துகிட்டு இருக்கும். அந்த லெவலில் பார்த்தோம்னா வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான படங்கள் தான் வந்து கண்டிப்பாக இதாகும். ஏன்னா வந்து இவர் நினச்சா நிறைய படங்களை எடுக்கலாம். பட் ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரியில் நிறைய இதில் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட கேட்கும்போது நிறைய பேட்டியில் பார்த்துருக்கும்போது என்ன சொல்லுதாங்கன்னா வந்து அந்த மாதிரியான படங்கள் வந்து எடுக்கிறது எனக்கு என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் தமிழ் சினிமாவை அடுத்த கேட்டகரிக்கு கொண்டு போகணும். அதுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது வந்து என்ன பண்ணணுமோ யூனிக்காக இருக்கணும், அதான் என்னுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இவர். இவருடைய அந்த ஸ்டோரி ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரீன் ப்ளேலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படத்துடைய ரிவ்யூஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. தயவுசெய்து இந்த படத்தை வந்து இந்த மாதிரியான படங்களை வந்து வந்தால் ஆதரவு தெரிவிப்போம். நான் எதுக்கு இன்றைக்கி முக்கால்வாசி பேச இந்த டாபிக் எடுக்கணும் பேசணும் அப்படின்னு நினச்சோம்னா, பொதுவாக வந்து ஒரு படங்கள் எடுத்து முடிக்க ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் பார்ப்பீங்க, நீங்களே பாருங்கள் video வில் எப்படி எடுக்கிறாங்கன்னு. ஏன்னா படங்கள்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக சொல்கிறோம். படம் வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்துட்டு படம் வந்து நல்லா நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு ஒரே இதில் இது பண்ணிடுறோம். தப்பு கிடையாது சொல்கிறது. ஆனால் இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம வந்து வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஆதரவு தெரிவிக்கணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னால் தான் வந்து ஒரு 10 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னால் தான் வந்து பார்த்திங்கன்னா படங்கள் நிறைய வந்துச்சு, மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கலை நல்ல படங்களுக்கெல்லாம். ஆனால் அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணுற சில படங்கள் இருக்குது, நல்லா ஓடவும் செஞ்சுருக்குது. அதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு சில படங்கள் நம்ம வரும்போதே ஆதரவு தெரிவித்தா இன்னும் இந்த மாதிரியான படங்களை இயக்குற டேரக்டர் இன்னும் நிறைய இயக்குவாங்க. நிறைய வந்து தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி படங்கள் வரும். அதுவும் வந்து இந்த சயின்ஸ் சம்மந்தமான படங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது சொல்கிறதுல எந்த ஒரு பின்னடைவும் இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி.